கட்டையெல்லாம் பொழக்குதுடா, கட்டையெல்லாம் போச்சு போ. நொறுக்கி எடுக்குது. டேய் டிக்கிய ஏத்துறா, டிக்கிய ஏத்துறா. ஐயோ பந்தாடுதுடா, பந்தாடுது. புறா புறா புறா. இல்லடா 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 தம்பி. ஏய் இறங்கு தம்பி. தள்ளு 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 தள்ளு. அழகுடா, அற்புதம், நல்லா பிடிச்சிருக்க. ஏய் வாழ பிடிக்காத தம்பி, வாழ பிடிக்காத.
ஏய் வாய பிடிக்க யாருப்பா இங்க இருப்பா.
அவன்டா அவன் அப்படி அப்பா அதுக்கு ஐயா அப்படி பண்ணுங்க.
ஏய் யாருப்பா அது?
இறங்கு தம்பி, இறங்கு தம்பி,
இது யாரு?
இறங்கு தம்பி.
அப்பா மாட்டு உரிமையாளர் மேலே ஏறாதீங்க.
ஏ ரிட்டர்ன் பண்ண பிடிக்காத. இப்ப அப்படியா, இப்ப அப்படி நொறுக்குதா, நொறுக்கு இருக்கு. டை டை மாங்கனா. ஐயோ உள்ளேயே போகுது, வெளியே வருது. கயிறை போடு, கயிறை போடு, கயிறை போடு, கயிறை போடியா.
கயிறை போட்டு இழுங்க, கயிறை போட்டு இழுங்க.
ஐயா மாடு வெற்றி போடுது. கயிறை போடு, கயிறை போடு, கயிறை போடு, கயிறு போடியா.
மாடு வெற்றி பெற்றது. கயிறு போட்டு இழுங்க, மாட்டை கயிறு போட்டு இழுங்க.
அண்ணா கயிறு போடு, கயிறு போடு, கயிறு போடு.
அப்பா மாட்டு உரிமையாளர் பிரைஸ் கொடுத்தாச்சு. ஏய்
பொற்பன கூட ஏர் சேர்த்து மோஸ் எம்எஸ்கே மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் இங்க வாங்க.
ஆனா கயிறு போட, கயிறு போட. மாட்டுக்கு ஒரு அண்டா, அந்த வீரனுக்கு ஒரு அண்டா. அந்த துணிச்சலை பாராட்டி மாடு வெற்றி பெற்றது. கூட்டிப்போ, கூட்டிப்போ, கூட்டிப்போ. ஆனா கயிறு போட பிளீஸ்ண்ணே. அண்ணா அண்ணா குமாரவால ஏன் சேர்த்து மோர்ஸ்.
கவுண்டி போட்டீங்க, திருப்பி போட்டீங்க, அப்புறம் வேணாங்கிறீங்க. சரி சரி விடுங்க. என்ன ஆமா உடனே மீடியா
தயவு செஞ்சு அண்ணே கயிறை போடுங்கண்ணே.
அதாவது மாட்டு உரிமையாளர் கயிறை வச்சுக்கிட்டு அங்கே நிக்கிறீங்களே யாப்பா? மாட்டு உரிமையாளர் கயிறை அங்கே வச்சுக்கிட்டு இருக்காது, இங்க வாங்க.
இங்க வாணே வாணே வாணே.
கயிறை கொண்டுட்டு வாங்க. டாடா சி உள்றிக்க வருது விடுங்க. அப்பா மாட்டு உரிமையாளர் இப்படி மாடை வரட்டுங்க.
அண்ணா எனக்கு கயிறு போடல, அந்த மாடு பரிசு கிடையாது.
அப்பா மாடை கம்பு இங்க இருப்பா, கொம்பு மேல கை வைக்காதப்பா தம்பி.
கயிறை போடுப்பா வேமா. சார் டாட்டிஸ் போனா சார் அப்படியே போயிடும், நல்லா இருப்பேன்.
அப்படியே போயிரட்டு விடுங்க, மாடு போயிரட்டு விடுங்க. ம் மாடு ரிட்டர்ன், ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் பாத்துக்கோங்க.
ஆனா கயிறை போன பீஸ்ண்ணே. கயிறு போடுப்பா, டக்குனு போடுப்பா. ஒரு மாட்டுக்கு இவ்வளவு நேரம் பண்ண எப்படியா பண்றது?
அப்படியே மெதுவா எடுத்துட்டு போங்க. கயிறு போட்டியல ஃபர்ஸ்ட், அதை நல்லா பாருங்க. கயிறு ஒரு சைடு இருக்கு, நீங்க ஒரு சைடு நிக்கிறீங்க.
சார் சார் டாட்டாசிலே அந்த அவரை கொஞ்சம் மஞ்சள் துண்டு அவர் கொஞ்சம் ஓரமா நிக்க சொல்லுங்க. அவரை இல்லாட்டி வெளியிலே ஏற்றி விடுங்க. ஓரம் பண்ணுங்க, ஓரம் பண்ணுங்க. ஏதாச்சும் இருந்துச்சுன்னா யார் பொறுப்பேற்றுக்கிறது?
போங்க இருக்குது போ. எந்த மாடு விளையாண்ட மாட்டை பிடிச்சா 1000.
அப்பா சொல்ல கேளுங்க, போக முடிய முடியாதா?
ஒரு ஆள், ஒரு அண்டா அண்டா.
பிரைஸ் இல்ல, இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
பரிசு இல்லை தம்பி. அழகுடா, அற்புதம், சூப்பர். நல்லா புடி, விட்டுறாத, நல்லா புடிச்சுக்க தம்பி. கொலைக்காரன் பிடிவி கருப்பு நினைவால் வந்த மாடுப்பா. 1000 தான் காசுங்க இங்க. எஸ்எஸ்ஐ போட்டு அனுப்பிவிடுங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் விடு. அழகுடா, நல்லா பிடிக்கிற, விட்டுறாத. அற்புதமே மாடு சூப்பர். டிவி கருப்பு நினைவாக பிடிவி கோலாறு குருசு மாடுப்பா. பிடிவி கோலாறு குருசு. அழகுடா, அற்புதம். கொம்பு கொடுக்குற அனுராதா மாடு.
மாட்டு உரிமையாளர் வெளியில போங்க.
மாங்கனாம்பட்டி சாமிக்கு நினைவாக ஒரு வெள்ளி காசு.
ஏய்,
ஒரு வெள்ளி காசு.
இங்க இருப்பா. வெளியில போறீங்களா இல்லையா?
அழகுடா, அற்புதம், நல்லா புடி, அற்புதம், சூப்பரா, அற்புதம். பந்தாடுதியா. ஒரு ஆள், ஒரு ஆள், அடடடடடடா, நான் ஒரு ஆள் தான் பண்ண, நான் ஒரு ஆள், நான் ஒரு ஆள் தான் பண்ண. ஓட்டு ஓட்டு, மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத, வெளில போ.
மாட்டு உரிமையாளர் வெளியே போ. ஏய், மாட்டு உரிமையாளர் வெளியில போ.
சூப்பர் மாடு, தெரிஞ்சாத. மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட சிறப்பு ரொக்க பரிசு.
ஏய், பிரைஸ் கிடையாது, மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது.
மாடை பிடிக்காத, பிரைஸ் கிடையாது. தயவு செஞ்சு ஒரு ஆள்.
ஏய்,
பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மேலா வழங்கி சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ஆள் தான்.
மாட்டு உரிமையாளர் வெளியில போ.
கடைசி இரு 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 இரு, கடைசி ஒரு ஆள் புடிச்சு பாரு. ஒட்டு ஒரு மாடு ஒரு ஆள் பிடிப்ப தம்பி. ஏ ஒட்டியா, ஏ ஒட்டு தம்பி. அண்ணா மானாம்பள்ள பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா?
ஒரு நிமிஷம் நில்லுங்க. எப்பா, இந்த வாலண்டியர்ஸ் ரெண்டு பேரும் இங்க வாப்பா. இங்க வா. ஒரு நிமிஷம் வா.
மாட்டு உரிமையாளர் வெளியில போனா பிரைஸ் இல்லாட்டி இல்ல.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
செத்த செத்த நிப்பாட்டுங்க. எப்பா கொஞ்சம் இறங்கி.
கயிறு போன, கயிறு போன பேசுனேன். கேடி கொம்பை ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் தம்பி, விடு விடு தம்பி, விடு தம்பி, கண்ணு விடு விடு தம்பி. ஏ விடியா, ஏ விடுப்பா, மாடு ஜெயிச்சிருச்சு, விடியா விடியா, விடு தம்பி.
மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு வின்.
யா யா கண்டுபிடி வரியா.
மாட்டு உரிமையாளர் வாங்க.
பழனி மாடு செல்லா நல்லா புடி. அடடடா, கடுகு பட்டி செல்லா மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு அண்டா. மாடு விளையாண்டா பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசு.
ஏய், இங்க வெளியே போ.
ஏய் சொல்ல சொல்ல சுருட்ட வேணாண்டா, காலையில பிளீஸ்டா போடா.
இங்க இருப்பா, வெளியில போக முடிய முடியாதா?
ஒரு ஆள் டை டை நோக்குடா, கொம்பு பிடிக்க, கொம்பு பிடிக்க. அழகுடா, அற்புதம். அடடடடடா, நோக்கி அடிக்குதா. ஐயவன் படி செல்லா மாடா கொக்கா. பாத்து பாத்து பாத்து.
போட்டது
அற்புதம். அது மாட பையா. விடுப்பா விடுப்பா, கையில விடியா,
மாடு ரிட்டர்ன் வருது பாத்துக்கங்க.
கையில விடுப்பா. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு. அந்த உள்ள விட்டாங்க. பரிசு இல்ல. யாயா அப்படி பண்றீங்க? மாடு சூப்பர் மாடுங்க. அது கால் வைக்கிற எடுத்து அழகா பாரியா, சூப்பர் மாடியா. மாடு மாடு வெற்றி படுது. மாடு எழுத்துட்டு போ, மாடு எழுத்துட்டு போ, மாடு எழுத்துட்டு போ.
மாடை இழுத்துட்டு போங்க.
மாட்டை இழுத்து போன, மாட்டை இழுத்து போனேன். ரெண்டு மாடை வெளியேத்துங்க தயவு செஞ்சு விழாக்குழு.
அதை எடுக்கல அண்ணே, அதை எடுங்க.
பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு விழாக்குழு வழங்க ஒரு ஆளு. அழகுடா, அற்புதம், நல்லா பிடிக்கிற.
இங்க விழா கமிட்டிங்க
அங்க வாரியா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்லா பிடிச்சிரு, விட்டுறாத. ஒரு புடி எக்ஸ்ட்ரா விட்டியனா போச்சு. ஒரு புடி எக்ஸ்ட்ரா. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வா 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 வா. மாடு சூப்பர் மாடு.
நம்பர் 27 இங்க நம்பர் 20.
இரு தம்பி,
அப்பா விழா இங்க மாட்டு உரிமையா வெளியே போங்க.
பணத்தை பிடிங்கப்பா. சுப்பிரமணிய கோணனுக்காக ஒரு வெள்ளி காசு.
மாட்டு
பிற்படுத்த நலத்துறை அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசு 1 லட்சம்.
உரிமையாளர் வெளியில இங்க பாப்பா, இங்க இங்க இருங்க.
மேலூர் எஸ் குணா மாடு, மேலூர் எஸ் குணா மாடு. ஸ்டைலு அழகா, அற்புதம், ஸ்டைல் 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 ஸ்டைல்.
மாட்டு
எவ்வளவு
அப்பா மாட்டு உரிமையாளர் வெளியில போங்க.
முனி கோயிலுக்கால ஜல்லிக்கட்டு புகழ் ராயல் மாறி மாடு ஒரு அண்டா மாடு. ருத்ர ரூட் எடுத்து பாய போறான்.
மாட்டு உரிமையாளர் வெளியில போங்கன்னு சொல்லியாச்சு.
மேட்டுப்பட்டி நந்து சண்முகம் ஜல்லிக்கட்டு பெரிய மாடு.
எல்லை கோட்டுக்கு வெளியில நின்னுங்க.
சேவுக பெரிய கோயில் மாடா. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடுங்க. சிறப்பு ரொக்க பரிசியா ஒரு ஆளு. அற்புத மாடு வெற்றி பெற்றது. முத்துக்கருப்பனுக்கு முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்த மாடு கிடாவெட்டி முதுகுதன் மாடுப்பா. மணி மாடு கரிகாலன். பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு. அழகுடா, அற்புதம், நல்லா புடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. போகல விழாக்குழு அது என்ன போய் பாருங்க. ஒரே ஆளு, ஒரே ஆளு. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவப்பட்டி மெய்யப்ப மாடா.
அண்ணா அண்ணா புழு
டை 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 நோர்க்குதா. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசு விழாக்குழு. ஒரே ஆளு, ஒரே ஆளு. தஞ்சாவூர் மாவட்டம் சூப்பர் மாடுங்க. நிக்குது பாரு, நல்லா புடி, நல்லா உள்ள என்ன உனக்கு ஒண்ணு வாய்ப்பே இல்லைங்க. தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் தான். ஆமா, அங்க போய் புடி, நல்லா புடி, வாய்ப்பே இல்லை. அது எல்லாருக்கும் டிமிக்கி கிடைக்க போதியா. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர்களுக்கு சிறப்பு ரொக்க பரிசு இந்த மாட்டுக்கு. Okay madam. Rajavel Raja Ganapathi transport Veeraiya Konar மாடு. மாங்கனாம்பட்டி இளங்கோவன் கோனாருக்கு வந்த மாடு. ஒரு அண்டா.
எமர்ஜென்சி கேட்ல அந்த பையனை வெளியில அனுப்பு.
அழகுடா, அற்புதம், நொறுக்குதா, நொறுக்கு இருக்கு, நல்லா அப்படி சூப்பரா, அற்புதம். அடடடடா, உன் முயற்சிக்கு வாழ்த்துக்கள் சார். சிவவி மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. அழகுடா, தயிரோட விடாதீங்கப்பா. வா வா வா. நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு கயிறு போடுப்பா, டக்குனு போடுப்பா. ஒரு மாட்டுக்கு இவ்வளவு நேரம் பண்ண எப்படியா பண்றது?
அப்படியே மெதுவா எடுத்துட்டு போங்க. கயிறு போட்டியல பஸ், அதை நல்லா பாருங்க. கயிறு ஒரு சைடு இருக்கு, நீங்க ஒரு சைடு நிக்கிறீங்க. சார் சார் டாட்டாசிலே அந்த அவரை கொஞ்சம் மஞ்சள் துண்டு அவரை கொஞ்சம் ஓரமா நிக்க சொல்லுங்க. அவரை இல்லாட்டி வெளியிலே ஏற்றி விடுங்க. ஓரம் பண்ணுங்க, ஓரம் பண்ணுங்க. ஏதாச்சும் ஒண்ணு இருந்துச்சுன்னா யார் பொறுப்பேற்றுக்கிறது? அப்பா யாப்பா கயிறை கீழே போடுற?
கட்டையெல்லாம் பொழக்குதுடா, கட்டையெல்லாம் போச்சு போ. நொறுக்கி எடுக்குது. டேய், டிக்கிய ஏத்துறா, டிக்கிய ஏத்துறா. அய்யய்யய்யோ, பந்தாடுதியா, பந்தாடுது. ஏய், புறா புறா புறா, இல்ல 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 தம்பி. ஏய், இறங்கு தம்பி. தள்ளு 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 தள்ளு. அழகுடா, அற்புதம், நல்லா பிடிச்சிருக்க. ஏய், வாழ அவன்டா.
வாழ பிடிக்க,
அவன் நேரம்.